கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, அகில உலகத்திற்கும் அருள்கொடையாக வந்துதித்த நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த சிறப்புமிகு மாதமாகிய ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதலாம் ஜும்ஆ குத்பா பேருரையில் நம்மையெல்லாம் இறைவனின் பிரியத்திற்குரிய இடமாகிய இறை இல்லத்திலே அவனை வணங்கி வழிபடுவதற்காக நம்மளை ஒன்று கூட்டியமைக்காக அந்த வல்ல ஏக இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏக வல்லோன் இறைவனுக்கு புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை யாருக்காக படைத்தான்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டது. அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. ஆக அப்படிப்பட்ட உத்தம சத்திய திருத்தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமது இறுதி மூச்சாகவும் நம் முஸ்லிம்களுடைய மூமின்களுடைய ஒவ்வொருவரின் இதய துடிப்பாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் அவர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டது. அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லவே இல்லை. அவர்களுடைய அருளால், அவர்களுடைய ரஹமத்தால் நாம் இன்றைய தினம் இந்த உலகிலே இந்த பூமியின் மீது நாம் மனிதர்களாக நடமாடிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் நன்கு நன்றாக நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் சந்திக்கக்கூடிய தொடர் இன்னல்கள், தொடர் சோதனைகள், இவைகளுக்கெல்லாம் நாம் காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகளான இரண்டு வழிமுறைகளை நாம் இன்று தவறவிட்டதின் விளைவு. அழகாக சொல்லுவார்கள், தரத்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடையே நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். மா தமஸ்ஸக்க நான் பதில்லு, அந்த இரண்டையும் யார் பற்றி பிடித்துக் கொள்வார்களோ அவர்கள் ஒருபொழுதும் வழிகேட்டிலே ஆகிவிட மாட்டார்கள் என்று நமக்கு உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பலமுறை எடுத்து சொல்லி தந்திருக்கின்றார்கள். இன்று அந்த இரண்டையும் இந்த சமுதாயம் பின்பற்றவில்லை. அந்த இரண்டையும் கைவிட்டதின் விளைவை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம், பெருமானாருடைய பிறந்த இந்த புனிதமிகு சங்கை மிகு மாதம், இந்த மாதத்திலே போட்டி போட்டுக் கொண்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய இறை இல்லங்களிலே மௌலிது ஷரீஃப் ஓதுவதும் அதுபோன்று தொடராக போட்டி போட்டுக் கொண்டு பெருமானாருடைய சிறப்புகளை, பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் மக்களுக்கு எடுத்துரைக்கின்றோம் என்று தொடராக பெருமானார் பிறந்த இந்த மாதத்தினுடைய முதல் நாள் முதல் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதம் வரை 12 வரையிலும் இந்த தொடர் பயான் நிகழ்வு நடக்குகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். 365 நாட்கள் வருடத்தில் 365 நாட்கள் ஒவ்வொரு ஜும்மாவுடைய பிரசங்கத்திலும் ஒவ்வொரு ஜும்மாவுடைய உபதேசத்திலும் நபி பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறு தான் அங்கு சொல்லப்படுகின்றது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு காட்டித் தந்த வழிமுறைகளை தான் அங்கு எடுத்துரைக்கப்படுகின்றது. இறைவனுடைய இறை வேதனை, இறை வேதம், அந்த இறை வேதத்துடைய சட்டத்திட்டங்களையும் அங்கு எடுத்துரைக்கப்படுகிறது. நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வாரம் வாரம் தனியாக பிரத்யேகமாக சிறப்பு பயான் என்று அதையும் நாம் வைக்குகின்றோம். இவைகளையெல்லாம் அந்த சமுதாயம் இப்படி மக்களுக்கு மத்தியிலே வருடம் முழுவதும் நாம் சொல்லக்கூடிய அந்த போதனை இந்த 12 நாளிலே 12 நாள் தொடராக மாநபியுடைய வரலாறுகள், மாநபியுடைய நடைமுறைகள் இவைகளை 12 நாள் தொடராக சொல்வதனால் இந்த சமுதாயம் மாறிவிடுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். 365 நாளும் சொல்லியும் கேட்காத இந்த சமுதாயம் 12 நாள் தொடராக இந்த சிறப்பு சொற்பொழிவை சொன்னவுடன் மாறிவிடுமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சமுதாயத்தின் நிலைமை இன்று அப்படிதான் இருக்கிறது. 365 நாளும் நாங்கள் என்ன செய்தோமோ, நீங்க சொல்லக்கூடிய உபதேசங்கள், அந்த போதனைகள் இந்த காதுல கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டோமே, அது போன்றுதான் இந்த 12 நாளும் எங்களுடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கும். பெருமானார் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய, பெருமானார் மீது நாம் காட்டக்கூடிய அந்த அன்பு பிரியம் மௌலிது ஓதுவதின் மூலமாகவோ தொடர் பயான் 12 நாட்கள் ஆங்காங்கே போட்டி போட்டுக் கொண்டு இந்த தொடர் பயானை நிகழ்த்துவதன் மூலமாகவும் மாணவியின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய, நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கு, பிரியத்திற்கு இது அடையாளம் அல்ல, இது காரணம் அல்ல. மாணவியின் மீது உண்மையாகவே உண்மையான அன்பு, உண்மையான பிரியம், உண்மையான நேசம் இது என்றால் மாணவி காட்டி தந்த அந்த வழி நடைமுறையை பின்பற்றி நடப்பது. அதுதான் நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கு அடையாளம். அந்த மாணவி காட்டி தந்த அந்த வழிமுறை, அந்த நடைமுறை இறைவனின் இறைவேதம், இறைவனுடைய தூதர் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய நடைமுறை. இந்த இரண்டையும் ஒரு தனி மனிதனாக இருக்கட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜமாத்தாக இருக்கட்டும், அல்லது சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம், இவர்கள் இந்த இரண்டையும் பின்பற்றி நடப்பார்கள் என்றால் அவர்கள் தான் வெற்றிக்குரிய சமுதாயம், அவர்கள் தான் வெற்றிக்குரிய ஜமாத், அதுதான் வெற்றிக்குரிய குடும்பம், அவர்தான் வெற்றிக்குரிய நபர். இந்த இரண்டையும் இன்றைய தினம் இந்த சமுதாயம் இந்த இரண்டிலும் ஓட்டை விட்டு நிற்கிறது.
ஆகவே அதன் விளைவுகளை நாம் பார்க்கின்றோம். நம் சமுதாயம் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாகவும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நாம் இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நமக்கு நேசமாக அன்பிற்கு பிரியமாக உரியவர் யார் என்றால் அவர்கள்தான். உள்ள உலகத்திற்கும் அகிலத்திற்கும் அனுப்படியாக அனுப்பப்பட்ட உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அவர்களைத்தான் நாம் பிரியப்பட வேண்டும், அவர்களைத்தான் நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் காட்டிய அந்த வழிமுறை பிரகாரம் தான் நாம் நடக்க வேண்டும். அதைத்தான் பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய தாய் தந்தையர்களை விட, உங்களுடைய குழந்தைகளை விட நீங்கள் யாரையெல்லாம் நேசிப்பீர்களோ, இந்த உலகத்தில் எதையெல்லாம் பிரியப்படுவீர்களோ, இவைகள் அனைத்தையும் விட நான் உங்களுக்கு பிரியமானவன் ஆகுகின்றவரை, பிரியமானவனாக ஆகுகின்றவரை நீங்கள் உண்மையான மூமின்களாக, உண்மையான இறை நேசர்களாக நீங்கள் ஆக முடியாது என்று நமக்கு மாணவியுடைய வழிமுறை அழகாய் எடுத்துரைக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மாணவி காட்டி தந்த அந்த வழிமுறையில் ஒன்றான இறைமறை, வான்மறை. இந்த இறைமறையை நாம் நம்முடைய வாழ்விலே என்றென்றும் எப்பொழுதும் அதனோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். அந்த வான்மறை, அந்த இறைமறை கூறுகின்ற போதனையின்படியும் நாம் நம்முடைய வாழ்நாளெல்லாம் நாம் நடக்க வேண்டும். அந்த இறைமறை, அந்த வான்மறை கூறுகின்ற போதனைகள் என்ன? எத்தனையோ எத்தனையோ போதனைகள், எத்தனையோ எத்தனையோ அறிவுரைகள் அந்த வான்மறை நமக்கு சொல்லித் தருகின்றது. அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தொழுகை. அகீமுஸ் ஸலாத், நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்றுதான் வல்ல இறைவன் திருமறையுடைய நிறைய இடங்களில் தொழுகையை பற்றி, இறை கடமையை பற்றி நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றார். இதை பற்றியும் மாணவியுடைய வழிமுறையை பார்க்கிறோம். தொழுகை என்பது எனது கண் குளிர்ச்சி என்பார்கள்.
நாம் பெருமானாரை நேசிக்கிறோம். அந்த பெருமானாருக்கு பிரியமானது மூன்று செயல்கள். அதில் ஒன்று தொழுகை. தொழுகை எனக்கு கண்குளிர்ச்சி என்பதாக சொல்லுகின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய மக்கள் எத்தனை நபர்கள் ஐந்தாறு தொழுகைகளை நாம் அந்தந்த வகையிலே இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய மக்களாக இருக்கின்றோம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிகாலை ஃபஜ்ர் தொழுகை, யார் அந்த அதிகாலை ஃபஜ்ர் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்துவிட்டு யார் வெள்ளிக்கிழமை செல்வார்களோ அவருடைய தேவைக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார். அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே வந்து விடுகின்றார்கள். அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் யாராலும் எப்பொழுதும் ஏற்படாது என்று மாணவியுடைய வழிமொழி நமக்கு பலமுறை எச்சரிக்கின்றது, எடுத்துரைக்கின்றது. இன்றைக்கு நமக்கு எத்தனை நபர்கள் நாம் இந்த ஃபஜ்ர் தொழுகையை நிறைவு செய்கின்றோம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தொழுகையுடைய விஷயத்திலே நாம் மாணவியுடைய வழிகாட்டுதலை அதிலேயும் நாம் கோட்டை விட்டு விடுகின்றோம். மாணவியுடைய வழிமுறை, சுன்னத்தான நடைமுறை, அவைகளையும் நாம் பேணுவதில்லை. அதையும் நாம் என்ன செய்து விடுகின்றோம், விட்டு விடுகின்றோம். மாணவியுடைய வழிமுறை நடைமுறை என்றால் நான் சொல்லிக் கொண்டே செல்லலாம். மிஸ்வாக் செய்வது இது மாணவி காட்டி தந்த வழிமுறை. அதுபோன்று தாடி வைப்பது, தாடி வைப்பது என்றால் தாடி சேவ் பண்ணாம முகத்துல என்ன இருக்கணும், இப்படி முடி தாடி வச்சிருக்கணும். ஒட்டுமொத்தமா என்ன செய்யக்கூடாது, மடிச்சு விட்டுறது. முடி அளவுகளாக சொல்லப்படுது. தாடி வைப்பது இதுவும் நபியுடைய சுன்னத்தான நடைமுறை. யாரை நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு அறிமுகமானவர், அறிமுகம் இல்லாதவர், இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய வழிமுறை, மாணவியுடைய வழிமுறை அன்பு காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். இது நமக்கு நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தின் பார்வையில் பார்க்கிறோம். ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு காணிக்கை, ஒவ்வொரு வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சொல்தான், ஒரே காணிக்கை, ஒரே வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இதிலே நன்மையும் பொதிந்திருக்கிறது. யார் சலாத்தை கொண்டு முந்துவார்களோ அவர்கள் பெருமையை விட்டும் அவர்கள் நீங்கிவிட்டார்கள் என்று மாணவியுடைய வழிமுறை வழிகாட்டுதல் நமக்கு எடுத்துரைக்கிறது.
இது போன்று மாணவியுடைய நடைமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். மாணவியுடைய வழிமுறைகளில் ஒன்றை நான் கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். மாணவியுடைய அந்த நடைமுறைக்கு, சுன்னத்திற்கு சஹாபாக்கள் எந்த அளவு அதை மதித்தார்கள், அதை பேணினார்கள் என்பதற்கு இந்த ஒரு வரலாற்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை பார்ப்பதற்காக, ஸல்லல்லாஹு அவர்களை பார்ப்பதற்காக வருகின்றார்கள். அவர்கள் இவர்களுக்கு கவர்னராக இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பார்ப்பதற்காக வரக்கூடிய அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாணவியை சந்தித்து விட்டு மீண்டும் திரும்ப செல்கின்றார்கள். அப்படி செல்கின்ற பொழுது வாயில் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை அழைத்து இவர்களை நீங்கள் சென்று வழி அனுப்பி விட்டு வாருங்கள். இன்றும் நம்முடைய பழக்கத்தில் இருக்கிறது. நம்மளை தேடி யாராவது நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் வந்தால் அவரை என்ன செஞ்சிருவோம்? வரும்போது நம்ம அழைச்சிட்டு வருவோம், திரும்ப போகும்போது என்ன செஞ்சிருவோம்? அவரை கொண்டு போய் வழி அனுப்பி நாம் வைப்போம். இருக்குதா இல்லையா சொல்லுங்க. அதுபோன்று பெருமானார் உத்தரவுக்கு இணங்கி வாயில் ஹுஜர் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வழி அனுப்புவதற்காக வருகின்றார்கள். அப்படி போனால் அந்த பாலைவனம் இப்படி அடிக்கக்கூடிய இந்த வெயில நம்மளால தாங்க முடியல, மண்டையெல்லாம் இப்படி இப்படி என்ன செஞ்சிருந்தது. இப்பவே மண்டையில நல்லா இறைக்கு ஓடுற மாதிரி தான் இருக்கு, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது, புரியுதுங்களா? அந்த பாலைவனத்துல அந்த வெயில் எப்படி இருக்கும், சுடு மணல். அப்போ வாயில் ஹுஜர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தின் முத்திரையில போறாங்க. செல்கின்ற பொழுது கடுமையான வெயில், வாயில் ஹுஜர் காலிலே செருப்பு இல்லை. சொல்லுவாங்க, உங்களுடைய செருப்பை தாங்க, நான் போட்டுட்டு வரேன், தர முடியாது. அப்ப திரும்ப சொல்லுவாங்க, ஒட்டகத்தை கூட ஓட்டிக்கிட்டு போனாங்க, ஒட்டகத்தை நீங்க மெதுவாக நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருங்க, ஓட்டிக்கிட்டு போங்க, நான் நிழல்ல வர்றேன் சொல்லுவாங்க. நீ அதற்கு லாய்க்கு இல்லை, தகுதி இல்லை என்று சொல்லி விடுவார்கள். பெருமானார் உத்தரவுக்கு இணங்கி அவர்களை அந்த எல்லை வரையிலும் கொண்டு போய் வழி அனுப்பிவிட்டு வருகின்றார்கள். நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மீண்டும் காலங்கள் எல்லாம் மாற்றம் இருக்கும், சுழற்சி இருக்கும். இன்று பணக்காரர் நாளைக்கு ஏழை, இன்று செல்வந்தர் நாளைக்கு என்ன செய்வார்கள், கீழே ஏழையாக வருவார். இன்னைக்கு பல மாடிகளுக்கு அதிபதி நாளைக்கு குடிசை வீட்டுக்கு வந்துடுவாரு. இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி இப்ப வாயில் குஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவர்னராக ஆகிவிட்டார்கள். அவர்களை சந்திப்பதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். அங்கே கவர்னராக உட்கார்ந்திருக்கின்றார்கள். உள்ளே வருகின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தோன்னு அவர்கள் அப்படியே திகைத்து போய்விட்டார்கள். இந்த மனிதர்கள் எங்களுக்கு இவ்வளவு பெரிய துன்பம் கொடுத்தோம், துயரம் கொடுத்தோம், பயந்து கொண்டு விடுகின்றார்கள். வாயில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த உடனே எழுந்திருத்து சென்று தங்கள் மேனியிலே கடந்த அந்த துண்டை அவர்கள் மேனியிலே கொண்டு அவர்களை வலியுறுத்துகின்றார்கள். இந்த காட்சியை கண்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே ஆச்சரியம் அடைந்தவர்களாக, அதிர்ச்சி உற்றவர்களாக கேட்கின்றார்கள், ஓ அன்பரே, தோழரே, அன்றைக்கு நான் கொடுத்த அந்த தொல்லைகள், இல்லைகள், இன்னல்கள், துன்பங்கள் இவைகளை நீ நினைத்து பார்க்கவில்லை, எண்ணி பார்க்கவில்லையா என்பதாக சொல்லப்பட்ட பொழுது ஒரே ஒரு வார்த்தை சொல்வார்கள், இது எனது மாநபி காட்டி தந்த வழிமுறை. யார் வந்தாலும் அவர்களை இப்படித்தான் வரவேற்பார்கள், இது மாநபியுடைய நடைமுறை, மாநபியுடைய வழிமுறை என்பதாக வாயில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்றால், கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலேயும் ஒவ்வொரு செயல்களிலேயும் மாநபியுடைய நடைமுறை நமது வாழ்விலே வந்துவிட வேண்டும். அப்படி வந்துவிடும் என்றால், அந்த நடைமுறையை நாம் பின்பற்றுவோம் என்றால், எப்பொழுது நாம் மாநபி காட்டி தந்த அந்த நடைமுறைகளையும் வழிமுறைகளையும் எப்பொழுது நாம் எடுத்து நடக்குகின்றோமோ, எப்பொழுது பின்பற்றுவோமோ, அப்பொழுதுதான் நாம் உண்மையிலேயே மாநபியின் மீது நாம் அன்பு வைத்திருப்பதற்கு, நேசம் வைத்திருப்பதற்கு, பிரியம் வைத்திருப்பதற்கு அடையாளம். இன்றைக்கு நேசமெல்லாம் அது வேஷமாக இருக்கிறது. யாருக்காகவோ காத்திருக்கின்றார்கள், காத்திருக்கிறோம். காதலனுக்காக காதலி காத்திருக்கிறார், காதலிக்காக காதலன் காத்திருக்கிறார். நான் இறைவனுக்காக, இறை தூதருக்காக நான் நம்முடைய அன்பையும் நேசத்தையும் இன்று அவர்களை நேசிப்பதற்கு பதிலாக இன்றைய காலகட்டத்தினுடைய இளைஞர்கள், இன்றைய காலகட்டத்து மக்கள் எதை எதையெல்லாமோ, யாரையெல்லாமோ தலைவர், ஒன்றுக்கும் லாய்க்கில்லாதவர், தகுதி இல்லாதவர், அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாதவர், அவனுக்கு பின்னாலே எல்லாம் இவன் தான் என்னுடைய தலைவர் என்பதாக சொல்லிக் கொண்டு பின்னாலே தெரியக்கூடிய ஒரு கூட்டம் இன்று இருந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணி சொல்லுகின்றது, இவர்தான் என்னுடைய தலைவர், இவர்தான் என்னுடைய தலைவர் என்பதாக சொல்லுகின்றது ஒரு முஸ்லிமுடைய பெண்மணி. நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நமது இஸ்லாமிய சமுதாய மக்கள் நிலைமை இவ்வாறு இருந்து கொண்டு நாம் பாதுகாக்க வேண்டும். ஆனால் உண்மையிலேயே நாம் மாணவியின் மீது அன்பு உள்ளவர்களாக, நேசம் உள்ளவர்களாக, பிரியம் உள்ளவர்களாக நாம் இருப்போம் என்றால் நம்முடைய இறுதி மூச்சும் இதய சுவாசமும் இறுதி நபிக்காகத்தான் இருக்க வேண்டும். அந்த இறுதி நபி காட்டி தந்த வழி நடக்க வேண்டும். இறுதி நபி அவர்கள் காட்டி தந்த வழியிலே நாம் நடந்து இறைவனுடைய இறை நேசத்தையும் இறை அன்பையும் பெற்று, இறை தூதருடைய இறை நேசத்தையும் இறை அன்பையும் இறைவனுடைய இறை தூதருடைய ஷஃபாஅத்தையும் பரிந்துரையும் பெற்றவர்களாக நாம் ஜன்னத்து ஃபிர்தௌஸ் என்று சொல்லுகின்ற உயர்ந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாகவும் என்று துவா செய்தவராக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.